சபையோருக்கு வணக்கங்கள். நகரத்தார் நத்தவமே நயமான ரசிகமணி புகழ்பாட என அழைத்த காரணமும் அதுதானோ? சிகரங்கள் சூழ்ந்த சிறப்பான மேடையிலே சிறுகுன்று தலைமையது தாங்குவதும் முறைதானோ? அகவீதி தனில் உலவும் அம்புலியாம் என்னையா அள்ளி என்னை மடியிலிட அடியேன் செய் பாக்கியமும் கம்பன் அடிப்பொடியாம் கார்மேக கணேசையா கரம் பற்றி நடைபயின்ற வள்ளி செய்த தவப்பயனும் தகவுடைய என் பாட்டன் தர்மதுரை ராமநாதர் தன்மனை ஆளுவதால் தந்திருந்த சீதனமும் திகழ் ஒளி தீபனவர் தம்மக்கள் நால்வருமே தங்கை வள்ளிக்கு தந்திருந்த மணிமுடியோ நிகரற்ற சிதம்பரனார் நீடு புகழ் பாடும் விழா நடுவிலே குரமகட்கு நிற்கின்ற பெரும்பேரோ உகந்த இப்பரிசை உச்சியிலே நான் சூட உரிமையுள்ள அண்ணன் மக்கள் உளமகிழும் நாளதுவோ? கூடியுள்ள மக்களெல்லாம் குற்றால மாமுனியின் குணச்சாரல் தனில் திளைக்க குவிந்திருக்கும் வேளை இது. ஆடி களித்திருப்போம் ஐயாவின் புகழ்ச்சாரல். ஆனந்த மயமாக வாழ்ந்திருந்த நாட்களெல்லாம் நாட்களெல்லாம் நாடி வந்தோரை நாணயத்தால் கட்டுவித்து பாடி பரவி பரிந்து விருந்து வைத்து பக்கம் இருந்து பெற்றவள் போல் சீராட்டி சாடிய கடும் சொல்லை சற்றே தள்ளி வைத்து சந்தனமாய் மணக்கும் தேன்தமிழை தானுண்ட சொந்த பாட்டன் திருப்பதங்கள் சிரம் வைத்தேன். மேடைதனை அலங்கரிக்கும் மேதையர்க்கு வணக்கங்கள். வாடைப்பனி மார்கழியில் வந்தவர்க்கும் வணக்கங்கள். கூடை பூ போல கு குவிந்துள்ள ரசிகர்க்கும் ஓடி ஆடி உதவிய பிள்ளைகட்கும் ஓராயிரம் கோடி வட்டியுடன் வணக்கங்கள். செட்டி மகளானால வட்டியோடு கொடுத்துரு.
நன்றி அம்மா. நயம்பட உரை என்றார் ஔவையார். அதாவது கேட்பவர்களுக்கு இனிமை உண்டாகும்படி பேச வேண்டும் என்றார். ஆனால் தலைமை உரை வழங்கிய நம் அம்மா அவர்கள் கேட்பவர்களுக்கு இனிமை ஏற்படும் வகையிலே கவிப்பாடு விட்டு சென்ற அவர்களுக்கு நம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக ஆயுர்வேதத்திலும் இசையிலும் ஆங்கில கவிதை எழுதுவதிலும் அதிகம் நாட்டம் கொண்ட வேதி குமாரசுவாமி ஐயா அவர்களை பூட்டனார் டி கே சி அவர்களின் மாண்புகள் என்னும் தலைப்பில் உரை நிகழ்த்த அழைக்கிறேன்.